நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திரு பன்னீர் அவர்கள். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
சென்னையோட மெட்ரோ இரண்டாவது கட்ட வேலைகளுக்கு வந்து மத்திய அரசு வந்து இப்பொழுதைக்கு 65% நிதியை வந்து கொடுப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ முதல்வர் வந்து அவர்கள் வந்து பிரதமரை போய் சந்திச்சிட்ட பிறகு இதுபோல் மெட்ரோவுக்கு, கல்விக்கு, மீனவர்கள் குறித்து பேசின ஒரு முக்கிய இதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்து மத்திய அரசுகிட்ட வந்திருக்கு. இதுவே வந்து மத்திய அரசு முன்னாடி கொடுக்குறேன்னு சொன்ன அந்த 7000 கோடியே மெட்ரோவுக்கு அவங்க சைட்லேருந்து கொடுக்க வேண்டிய இன்னும் அமௌண்ட்டே வராத பட்சத்தில் இப்போ வந்திருக்கிற அறிவிப்பு வந்து தமிழக அரசுக்கு தன்னுடைய கடனை வந்து குறைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமா, இல்லை அந்த நிதி வருமா?
இல்லை, இப்போ ஒன்றிய அரசாங்கம் வந்து நிதியை வந்து இன்னும் எதுவுமே கொடுக்கல. இப்போ இந்த அந்த ரெண்டாம் கட்ட மெட்ரோ வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளை தொடங்கி வச்சதே அமித்ஷா தான். ஆனால் அப்படி தொடங்கி வச்ச பிறகுமே போன இப்போ 2020 தொடங்கி வச்சாருன்னு நினைக்கிறேன். தொடங்கி வச்ச பிறகுமே இன்னைக்கு வரைக்கும் அதில் எந்த விதமான நிதியும் அவங்க கொடுக்கல. மெட்ரோ ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு வளர்ச்சி திட்டம், உட்கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய திட்டம். மாநில அரசு பாதி, ஒன்றிய அரசாங்கம் பாதி அப்படிங்கிறது தான் அந்த இந்த இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டங்களில் இருக்கக்கூடிய திட்டமிடலை. ஆனால் இங்கே வேலை ஆரம்பிச்சிருச்சு. வேலை ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்குது. Madhavaram to Sholinganallur, Madhavaram to Siruseri, Kalangarai Vilakkam to Poonamallee 118 kilometre தூரத்துக்கும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பார்க்குறோம், பெரும்பாலும் பாலங்கள் போடப்பட்டிருக்கு, இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. முதல் முறையாக வந்து அடையாறு ஆற்றுக்கு கீழெல்லாம் துளை போட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் பணம் கொடுக்கல. கடந்த பாராளுமன்ற உரையாடலின் போது கூட அவங்க கொச்சி மெட்ரோவுக்கு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க, ஆக்ராவுக்கு கொடுத்துருக்காங்க, இப்படி பல இடங்கள், விசாகப்பட்டினம், இப்படி பல இடங்களுக்கு கொடுத்துருக்காங்களே தவிர சென்னை மெட்ரோவுக்கு எதுவுமே கொடுக்கல. இப்போவும் நாங்கள் வந்து கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இந்த நிதியை கொடுப்பதற்கான அனுமதியை அப்ரூவ் 63,000 கோடி ரூபா ப்ராஜெக்டுக்கான அனுமதியை அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர இன்னும் பணம் கொடுக்கல. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பங்கு அப்படிங்கிறது 50-50 அப்படின்னு பார்த்தா 63ல் கிட்டத்தட்ட அதில் பாதி 32,000 கோடி ரூபாய்க்கிட்ட ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கணும். ஆனால் இப்போ கூட ஒன்றிய அரசாங்கம் கொடுப்பதாக சொல்லக்கூடிய நிதி 7,425 கோடி தான். மாநில அரசாங்கத்துடைய பட்ஜெட் இதில் 22,000 கோடிக்கு மேலே இருக்குது. அது இல்லாமல் மாநில அரசாங்கத்துடைய உத்தரவாதத்தின் அடிப்படையில் மாநில அரசாங்கம் ஒரு 33,000 கோடிக்கு மேலே கடன் வாங்கி இந்த வேலைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தல், கடந்த சட்டமன்ற விவாதத்தின் போது தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் பேசுகிறப்ப நாங்கள் 12,000 கோடி ரூபாயை வந்து இங்கே இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறோம் இது வரைக்கும் இந்த வேலைகளுக்கு மட்டும். இதில் ஒன்றிய அரசாங்கம் எந்த நிதியும் தரலை. நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பணத்தை வச்சு தமிழ்நாட்டில் 3000 கிலோமீட்டருக்கு ரோடு போடலாம், பஸ்ஸு இத்தனை எண்ணிக்கையில் விடலாம் அப்படின்னு என்னெல்லாம் 3 லட்சம் வீடு கட்டலாம் தமிழ்நாட்டில், இவ்வளவு பெரிய நிதியை இதுக்குள்ளே நாங்கள் முடக்கியிருக்கிறோம், ஆனால் இவங்க அந்த நிதியை ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்குவதற்கான அனுமதியை கூட கொடுக்கல அப்படின்னு வந்து தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த மெட்ரோ திட்டத்தில் ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளில் தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. ஒரு ஒரு உட்கட்டமைப்பு, பாண்டேலாம் வந்து தேர்தல் சமயத்தில் பேசுகிறப்ப சொன்னார், தமிழ்நாட்டுக்குள்ளே இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக என்ன டெவலப் ஆகிருக்கு, இதெல்லாம் யார் கொடுத்தா யார் கொடுத்தா அப்படின்னு. தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்த இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக மாநில அரசாங்கத்துடைய இந்த முயற்சிகள் இருக்குல்ல, இதுக்கு ஒன்றிய அரசாங்கம் முட்டுக்கட்டைகளை போட்டுக்கிட்டே இருக்குது. அதுதான் இந்த மெட்ரோ பணியில் இருக்கிறது. ஒரு மாநில அரசாங்கத்துக்கு போக வேண்டிய நிதியை நீங்கள் குறைச்சிட்டு அதுக்கு பல்வேறு வகையிலான நிதிச்சுமைகளை ஏற்படுத்திட்டு ஒன்றிய அரசாங்கம் ஒரு ஒரு உட்கட்டமைப்புக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கூட கொடுக்காம தடுத்து நிறுத்துறது இருக்குல்ல, அந்த வேலையை இவ்வளவு நாளும் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு 3 பாதையிலும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவ்வளவு விவாதங்கள் நிகழ்ந்த பிறகு, சட்டமன்றத்தில் பல முறை பேசப்பட்ட பிறகு, தமிழ்நாடு முழுக்க நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசப்பட்ட பிறகு, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு பைசா ரீதியாக ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்குறதுல தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரோட்டில் யாரை கூப்பிட்டு கேட்டாலும் ஆமாப்பா தரமாட்டாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே விவாதங்கள் நடந்த பிறகு இப்போ நாங்கள் 65% நிதியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லுவாங்க. இப்போ இதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் இதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிதியை 65% ஒன்றிய அரசாங்கம் தான் கொடுத்துச்சுன்னு பாண்டையிலேருந்து அண்ணாமலையிலேருந்து 4-5 ஃபேஸ்புக் பேஜ் வரைக்கும் எல்லாருமே பேசுவாங்க. இது வந்து இன்னொரு வகையிலான பிரதமர் வீட்டு வசதி திட்டம். அதிக நிதியை வந்து மாநில அரசாங்கம் கொடுக்கும், ஆனால் திட்டத்தை பிரதமர் பேரில் எழுதிட்டு பிரதமர் உங்களுக்கு தந்த வீடு அப்படின்னு ஊர் ஊராக போய் அண்ணாமலை பேசினார்ல, அந்த மாதிரியான ஒரு பணமே கொடுக்காம மாநில அரசாங்கம் பணச்சுமையில் செய்யக்கூடிய வேலையை அவங்க மேலே ஸ்டிக்கர் ஒட்டிக்கிற வேலையை பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறதுக்கு முன்னாடியே இந்த மெட்ரோ திட்டமே வந்து ஒன்றிய அரசாங்கத்தால் தான் நடத்தப்படுதுன்னு இவங்களுடைய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி முழுக்க பரப்பிட்டாங்க. அப்புறம் இது ஒரு ஃபேக் நியூஸு, அப்படி கொடுக்கல அப்படின்னு வந்து தமிழ்நாடு ஃபேக்ட் செக் டீம் வந்து உண்மையை வெளிப்படுத்துகிறாங்க. ஆக இந்த இடைவெளியில் ஒன்றிய அரசாங்கம் அனுமதி கொடுத்தது, செய்தி பார்த்தா அப்ரூவ் கொடுத்துருக்கு, அவ்வளோதான். அனுமதி கொடுத்தது இன்னும் பணத்தை இன்னும் கொடுக்கல, கிராண்ட் வரலை, பணம் இன்னும் வந்து சேரலை. அதுக்கு முன்னாடியே நடந்து முடிஞ்ச வேலைக்கும் மாநில அரசாங்கம் கை காசை போட்டு செலவு பண்ண பணத்துக்கும் சேர்த்து ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை பார்த்து முடிச்சுட்டாங்க. அந்த ஸ்டிக்கருக்கு இன்னொரு மேலே ஒரு கவர் ஒட்டுற வேலையை நிர்மலா சீதாராமன் பார்த்துருக்காங்க. முதல்ல நீங்கள் பணத்தை கொடுங்க, வேலை நடக்கட்டும், அதுக்கு பிறகு நீங்கள் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு தான் நம்ம நிர்மலா சீதாராமனுக்கே சொல்ல வேண்டியது இருக்குது. இது தமிழ்நாட்டுடைய நீண்ட போராட்டம். இந்த மெட்ரோவுக்கான நிதியை பெறுவது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய ஒரு 3 ஆண்டு கால போராட்டமாக இருக்குது. ஒன்றிய தமிழ்நாடு முதலமைச்சர், நிதியமைச்சர், பத்திரிகைகள் எல்லா வகையிலும் இந்த விவாதங்கள்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு இப்போ பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க, அண்ணாமலை வந்து பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சார், அண்ணாமலை ஏன் போன வருஷம் வைக்கலை, அண்ணாமலை ஏன் அதுக்கு முந்தின வருஷம் வைக்கலை? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு தொடர்ச்சியாக அழுத்தங்கள் கொடுத்து மக்கள்கிட்ட உரையாடி இந்த இடத்த வந்து இந்த பணத்தை வந்து பெறலை, பெறுவதற்கான அனுமதியை வாங்கியிருக்கு. அந்த ஸ்டிக்கரையும் அண்ணாமலை கூட்டுற வேலையை பார்க்குறாங்க. இது அதான் பிரதமர் எப்படி மாநில அரசாங்கத்துடைய பணத்தில் பிரதமர் வீட்டு வசதி திட்டம்னு ஸ்டிக்கர் ஒட்டினாங்களோ அதே மாதிரி மாநில அரசாங்கம் செஞ்ச வேலைக்கும் சேர்ந்து பிரதமர் பேரில் ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை பார்த்துருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
தமிழகத்துக்கு தொடர்ச்சியாகவே வந்து ஒன்றிய அரசு இந்த மாதிரியான நிதி சுமைகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறது. அதில் இப்போ இவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த 65% நிதி அப்படின்றது, அப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்த அவர்களுடைய வாக்குறுதிகள் என்ன ஆகிறது அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா? தமிழகத்துக்கு வந்து இவங்க எய்ம்ஸுக்கு நிதி ஒதுக்கி கட்டுறதான்னு சொன்னாங்க, அதுவுமே இங்கே மூடப்பட்டிருக்கு. மேற்கொண்டு வந்து இப்போ இருக்கக்கூடிய கல்விக்கான நிதியை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது நேரடி விவாதத்துக்கே போய் முடிஞ்சது. இது மாதிரி இந்த கையெழுத்து போட்டால் தான் நிதி கொடுப்போம் அப்படின்ட்டு. இது மாதிரி தமிழகத்துக்கான நிதிகளை ஒதுக்குவதில் வந்து பிஜேபி வந்து ஒரு பாரபட்சம் காட்டுறது அப்படின்ற அது வந்து இந்த சூழலுக்கு மட்டும் கிடையாது, சவுத் இந்தியாவுக்கே அது அந்த பார்வையை தான் பிஜேபி வச்சிருக்கிறதுன்னு பார்க்க முடியும். இப்போ இந்த வாக்குறுதியை மட்டும் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் அப்படின்றதுல என்ன நம்பிக்கை இருக்கு?
இல்லை, அவங்க எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றினதாக நமக்கு எந்த வரலாறும் இல்லை. ஆனால் இது வந்து ஒரு பெரிய நிதியாக இருக்குது. இப்போ எய்ம்ஸ் வந்து கிட்டத்தட்ட அடிக்கல் நாட்டி 5 வருஷத்துக்கு மேலே ஆக 5 வருஷம் ஆக போகுது. ஆனால் இன்ன வரைக்கும் அதில் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. வந்த புதிய ரயில்வே பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் இல்லை. பல ரயில் திட்டங்களுக்கு 1000 ரூபாய் ஒதுக்குற வேலையை பார்த்துருக்காங்க. அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதிகள் பல விஷயங்கள்ல, இப்போ பிரதமர் வீட்டு வசதி திட்டம் மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் ஒரு 11 மெடிக்கல் காலேஜை நாங்கள் கொடுத்தோமாங்க. இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அனுமதி கொடுக்குற இப்போ இவங்ககிட்ட சில துறைகளுக்கான அனுமதி வாங்க வேண்டிய வேலை அவங்கக்கிட்ட இருக்குதா, அந்த அனுமதியை கொடுத்துட்டு அந்த திட்டமே எங்கே உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த 11 மெடிக்கல் காலேஜ் எடுத்துக்கிட்டா கூட அது வந்து சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம். 60% ஒன்றிய அரசாங்கம், 40% மாநில அரசாங்கமும் கொடுக்கணும். ஆனால் அதுலேயுமே இவங்க அந்த 60% கொடுக்கல. அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே மாநில அரசாங்கம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே தான் வந்து பிரதமர் வீட்டு வசதி திட்டம் 60க்கு 40 கொடுக்கணும், அவங்க கொடுக்கறதில்ல. இதே மாதிரி பல இந்த ஊட்டச்சத்து வழங்குதல் இப்படி பல திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சர்வ சிக்ஷா அபியான் இன்னும் ஒரு திட்டத்தை சேர்த்து அவங்க SSS திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த பிரதமர் ஸ்ரீ ஸ்கூல் அது வந்து நேரடியாக வந்து முட்டுது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கத்துடைய உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தடுத்து நிறுத்தினாங்க. எப்போ அப்படின்னா அந்த எடப்பாடி பழனிசாமியோடைய ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடக்கலை. உள்ளாட்சி தேர்தல் நடக்காத காரணமாக வச்சு உள்ளாட்சி கட்டமைப்புகளுக்கு கொடுக்குற நிதியை நிறுத்தினாங்க. அடுத்து நேரடியாக திட்டக்குழு வழியாக நிதிக்குழு வழியாக நீங்கள் சொத்து வரியை வந்து ரிவைஸ் பண்ணணும், கூட்டணும், அப்படின்னா தான் நாங்கள் இந்த பணத்தை தர முடியும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்து அதை கூட்ட வச்சாங்க. அடுத்து இப்போ பிரதமர் ஸ்ரீ ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், அப்படின்னா தான் நாங்கள் நிதியை தருவோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதியை நீங்கள் ஒரு நிறுத்தி வைப்பீங்க, உள்ளாட்சி கட்டமைப்புகளுக்கான நிதியை அப்போ சொத்து வரி கூட்டின பிறகு நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் அது வரைக்கும் அந்த உள்ளாட்சியுடைய கட்டமைப்பு வேலைகள் இருக்குல்ல, அதில் அது தடைப்பட்டு போச்சுல, அதுக்கு மாநில அரசாங்கம் ஒரு நிதி செலவு பண்ணுதில்ல, கை காசை போட்டு செலவு பண்ணுதில்ல, அப்போ அதோடைய இழப்பீடு வந்து யாருக்கு கொடுக்குறது? இப்படி தான் ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம் எல்லாமே மாநில அரசாங்கத்துக்கு நிதிச்சுமையாக மாற்றிக்கிட்டே இருக்கிறத ஒரு வேலையாகவே வச்சுருக்காங்க. அடுத்த கட்டமாக தான் இப்போ இந்த இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இதில் 63,000 கோடி விஷயத்தில் இப்போ தமிழ்நாடு ஒரு மாநில அரசாங்கத்துக்கு எவ்வளவு கடன் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் நிர்ணயிக்கிறீங்க. இவ்வளவு சிக்கல்களையும் தாண்டி மாநில அரசாங்கம் திட்டக்குழு, நிதிக்குழு, நிதி ஆயோக் அனுமதித்ததை விட கம்மியான கடன் தான் வாங்கியிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு கடன் அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிற கேம்பெயின் அண்ணாமலையிலேருந்து, எச் ராஜாலேருந்து, பாண்டேலேருந்து மோடி வரைக்கும் எல்லாருமே பேசுகிறீங்க. நீங்கள் தர வேண்டிய நிதியை உரிய காலத்தில் கொடுத்தா ஏன் மாநில அரசாங்கம் வந்து கடன் அதிகரிக்க போகுது? இப்போ கேரளாவுக்கு நிதியையும் கொடுக்கல, அவங்க கடன் வாங்கக்கூடிய எல்லையையும் நீங்கள் வரையறுக்கிறீங்க. ஒரு மாநிலத்தையே முழுசாக முடக்கிற வேலையை அங்கே பார்க்குறீங்க. ஏற்கனவே அது எய்ம்ஸில் ஆரம்பித்து, ரயில்வே திட்டங்களில் ஆரம்பித்து, எய்ம்ஸு, ரயில்வே, பிரதமர் வீட்டு வசதி, இப்படி பல திட்டங்களில் மாநில அரசாங்கத்துடைய நிதியை முடக்கி முடக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த மோடி கவர்மெண்ட்டு அதுதான் மெட்ரோ திட்டத்துலேயும் பண்ணியிருக்கு. மெட்ரோ திட்டம் வேலையை தொடங்கியாச்சு, வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாநில அரசாங்கம் நிதிச்சுமைகளுக்கு இடையில அதை வந்து அதில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட நீங்கள் அனுமதி கொடுக்கல. இப்போ அனுமதியை கொடுத்துட்டு அப்ரூவ் பண்ணிவிட்டு நான் இன்னும் நிதியை கொடுக்கல, அதுக்குள்ளே 65% கொடுத்துட்டோம், கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதிகள் சொல்கிறீங்க. இதுவரைக்கும் தமிழ்நாடு குறித்து, தமிழ்நாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு குறித்து எந்த வாக்குறுதியையுமே நிறைவேற்றாத மோடி அரசாங்கம் ஏற்கனவே மாநில அரசு செலவு பண்ண ஒரு திட்டத்துக்கு தங்களுடைய சாதனையாக காமிச்சிக்கிற வேலையை பார்க்குறாங்க. தொடர்ந்து இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸில் இவங்க வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க பண்ணுறதெல்லாம் ஒன்றிய அரசாங்கத்தோட திட்டத்துக்கெல்லாம் இவங்க வந்து மாநில அரசு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. உங்கள் திட்டம் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு முதல்ல செட் ஆகாது. நீங்கள் கொண்டு வர்ற பிரதமர் ஸ்ரீ ஸ்கூலாக இருக்கலாம், விஸ்வகர்மா திட்டமாக இருக்கலாம், இப்படி நீங்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது. நீங்கள் உங்களுடைய ஜல்ஜீவன் மிஷன் எங்கள் ஊரில் 50 வருஷத்துக்கு முன்னாடியே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி ஒவ்வொரு ஊருக்கும் தண்ணி கொண்டு போய் சேர்த்த திட்டம். நீங்கள் உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே 50 வருஷத்துக்கு முன்னாடி நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள். ஆனால் இன்றைக்கி வந்து இது ஒன்றிய அரசாங்க திட்டம் அப்படின்னு மாநில அரசாங்கம் கடும் போராட்டத்துக்கு கீழே நிகழ்த்தக்கூடிய வேலைக்கு கூட சிக்கல் ஓட்டுற வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. வாட்ஸ்அப்பின் வழியாக, இந்த வதந்திகளின் வழியாகவே அரசியலை கட்டமைக்கிறாங்க.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டதை போல் நடுவில் வந்து விஸ்வகர்மா திட்டம்னு ஒன்று சொன்னீங்க. அதாவது வந்து அவர்களுடைய குலத்தொழில் போவதற்கு, படிப்பை விட்டு வந்து குலத்தொழில் போவதற்கு நாங்கள் ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்போ பிஜேபி அரசு சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து திரும்பியும் வந்து என்ன சொல்கிறது, குலக்கல்வி முறையை ஊக்குவிப்பதற்கான ஒரு முறையாக தான் நம்ம பார்க்குறோம். அப்படின்றப்ப தமிழகத்தின் இதோட தாக்கம் என்னவா இருக்கும்?
இல்லை, தமிழகம் இதை வந்து தமிழ்நாடு இந்த விஸ்வகர்மா திட்டத்தை முழுமையாக எதிர்க்க தான் செய்யுது. இவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப தொழிலை சில ஆண்டுகள் பார்த்துருக்கணும், உங்களுக்கு நீங்கள் அந்த ஒரு தொழில் பாரம்பரியத்தில் வந்திருக்கணும். இப்போ ஒரு தச்சர் தொழிலை இப்போ ஒரு தச்சருடைய பரம்பரையில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் தச்சு தொழில் சம்மந்தமான விஷயங்களை மேம்படுத்தலாம். இப்போ ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்கிறாரு, ஒரு ஷூ கடை வைக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏன் அதை நீ வை? உங்கள் நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பார்ப்பனர்கள் ரிசர்வேஷன் கொடுத்து பேசுகிறப்பெல்லாம் அவங்களையும் நிறைய ஏழைகள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஏழைகளுக்கு கூப்பிட்டு ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்து நீங்கள் இந்த தொழிலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம்ல. அப்படி எதுவுமே நீங்கள் சொல்ல போகிறதில்ல. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்கள் தொழில் வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம், கைவினை தொழில்களை ஊக்குவிக்கிறோம், பாரம்பரியமான தொழில்களை ஊக்குவிக்கிறோங்கிற பேரில் குலத்தொழிலை நோக்கி நகர்த்துறது, ஜாதியை அடிப்படையாக வச்சு இந்த கடன்களை வழங்குவது. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் பல திட்டங்கள் போடுது. தமிழ்நாட்டில் வந்து இப்போ நான் முதல்வன் திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் கீழே திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அதாவது படிச்சுட்டு வரக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்கள ஸ்கில்டு லேபராக மாற்றுறதுக்கு அவங்களுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த வேலை ஒரு ட்ரைனிங்கின் வழியாக அவங்க வந்து ஒரு வேலைக்கு போக போகிறாங்க. அதற்கு வேலை வாய்ப்புகள் பல்வேறு நிறுவனங்களில் ஏற்படுத்துறதுக்கான வழிகளை அரசாங்கம் பண்ணுது. அந்த நான் முதல்வன் திட்டத்தின் வழியாகவே வந்து யூபிஎஸ்சி எழுதுகிறவங்களுக்கான பயிற்சி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் போன வருஷத்தில் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணி மத்திய அரசு பணிகளுக்கு போன அந்த 47 பேரில் 33 பேர் வந்து இந்த நான் முதல்வன் வழியாக வந்தவங்க. இப்போ சமீபத்தில் மதுரையில் ஸ்டார்ட் அப் டிஎன் நடத்துனாங்க, திருவிழா நடத்துனாங்க. தமிழ்நாட்டுடைய கிராமங்களில் தென் மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய புதிய தொழில் முனைவர்கள், புதிய ஐடியாக்களோடு வர்றவங்களுக்கு அவங்க ஒரு காட்சிப்படுத்துகிறாங்க, அவங்கள முதலீட்டாளர்களை சந்திக்க வைக்கிறாங்க. அந்த அவங்களுடைய ஐடியாவும் முதலீட்டாளருக்கும் ஒத்துப்போகிறப்ப அங்கே முதலீடுகள் வருது. மாநில அரசாங்கமே நேரடியாக சிலருக்கு வந்து அந்த புத்தொழில் ஆதார நிதியிலிருந்து நிதி கொடுத்து புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்குது. அதில் பட்டியல் பிரிவு பழங்குடியினர்களுக்கு தனியாக நிதி கொடுத்து அரசாங்கமே பங்கு மூலதனம் பண்ணி வளர்த்தெடுக்குது. இப்படி இது ஒரு தொழில் முனைவோர் திட்டம். இது வந்து ஸ்கில்டு லேபர்களை உருவாக்குறதுக்கு, திறனை மேம்படுத்துறதுக்கு, படிச்சுட்டு வரக்கூடிய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குற திட்டம். இப்படி பல திட்டங்களை போட்டு ஒரு அரசாங்கம் பண்ணுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு வந்து நீங்கள் படிச்சுட்டு வர வேண்டாம், 18 வயசு நிரம்பி இருந்தால் போதும், நீங்கள் இந்த ஜாதியாக இருந்தால் போதும், அந்த ஜாதிக்குள்ள தொழிலை ஒரு தொழிலை நீங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா தருவோம் அப்படிங்கிறீங்க. நீ வந்து காலேஜுக்கு வா, உனக்கு நாங்கள் வந்து ரிசர்வேஷன் தர்றோம், உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தால், முதல் தலைமுறையாக இருந்தால் அதுக்கு ஸ்காலர்ஷிப் தர்றோம், படித்து முடித்த பிறகு ஸ்கில் லேபராக உன்னுடைய திறனை மேம்படுத்துறதுக்காக உனக்கு பயிற்சி கொடுக்குறோம், அதையும் தாண்டி நீங்கள் போகணும் அப்படின்னா ஸ்டார்ட் அப் ஏதோ உருவாக்குறீங்கன்னா அதுக்கு லோன் கொடுக்குறோம். இது வேறு. நீ இந்த ஜாதியிலேருந்து வந்திருக்கணும், நீ 12ஆம் கிளாஸ் முடிச்சு 18 வயசு ஆயிருந்தால் போதும், ஆனால் உனக்கு உன் ஜாதி தொழிலை செய்கிறதுக்கு பணம் தர்றோங்கிறத இப்போ ஒரு ஏதோ தமிழ்நாட்டுக்குள்ள கைவினைகளை நாங்கள் வளர்த்தெடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கைவினையர்களை வளர்த்தெடுக்கிறது அப்படிங்கிறது இது கிடையாது. அவர்கள் அந்த தொழிலே அடுத்த கட்டத்திற்கு அது வந்து ஜாதி ரீதியாக தான் வந்திருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு திறனை யார் வேணாலும் கற்றுக்க முடியும். இப்போ வந்து இப்போ சரி, இப்போ ரங்கராஜ் பாண்டே மாதிரி அந்த பார்ப்பனர்களுக்குலாம் என்ன பண்ணுவீங்க? ஆளுக்கு ஒரு மணி வாங்கி கொடுப்பீங்களா இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் கீழே? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ ஆளுக்கு ஒரு மணி வாங்கி கொடுத்து நீங்களா ஒரு கோயிலில் போய் அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இந்த இடத்த அதை வந்து ஜாதியோட தொடர்ந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறது, இந்த ஜாதியை காப்பாற்றுறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதுக்கு ஒரு பணம் கொடுக்குறது. 18 வயசில் ஒருத்தனுக்கு பணம் கொடுத்து ஒரு அவன் ஜாதி தொழிலை செய்ய வச்சாச்சு அப்படின்னா அவன் காலேஜ் போக மாட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு வேறு எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த தொழிலுக்குள்ளேயே மாட்டிக்குவாங்க. இந்த ஜாதி அடிப்படையிலான குலத்தொழில் பாதுகாக்கப்பட்டுரும். அதை நோக்கமாக வச்சே ஒரு ஒன்றிய அரசாங்கம் திட்டம் போடுது. இந்த மாதிரி திட்டம் போடுறவங்க சொல்கிறாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டங்களில் ஸ்டிக்கர் ஒட்டிடுச்சான். இது எவ்வளவு ஒரு இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் யாராவது ஏற்றுக்குவாங்களா? யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இவ்வளவு ஒஸ்ட்டாக திட்டம் போட்டுட்டு அவங்களுக்கு இப்படி ஒரு ஸ்டிக்கரும் கூட. இதில் இந்த விஸ்வகர்மா திட்டத்தை ஆதரித்து பேசுகிறாங்கல்ல, அதை வந்து ஒரு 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 தொடர்ச்சியாக ஒரு பரம்பரையில் வரும்போது அதை வந்து அவங்க இன்னும் சிறப்பாக செய்வாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ RN Ravi IAS officer, அவங்க தாத்தா என்ன ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார்? அவர் பரம்பரை பரம்பரையாக ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவங்களா என்ன? இந்த ரங்கராஜ் பாண்டேவுடைய குலத்தொழில் என்ன ஊடகமா? ஆனால் அவர் எப்படி ஊடகவியலாளராக மாறுறாரு? அவர் குலத்தொழில் செஞ்சுருக்கலாம்ல, ஏன் ஊடகவியலாளராக மாறினார்? அவர் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாருன்னா அவர்கிட்ட ஒரு நேர்மை இருக்குது. இங்கே கோயிலில் போய் பூசை வைக்கிறவங்கள சாமின்னு சொல்லுவாங்க, உங்களெல்லாம் மாமின்னு தான் சொல்லுவாங்க, அதனால் நீங்கள் இந்த தொழிலை யாராவது செய்யுங்க அப்படிங்கிறார். ஆனால் அப்போ கூட அவர் செய்யலை. அந்த வகையில் வந்து அவங்க ஜாதிக்காரங்களையும் குலத்தொழில் செய்ய சொல்கிறாரு. ஆனால் இதில் இன்னொரு இடம் இருக்குது. அவங்க ஜாதியை எல்லா வகையிலும் அதிகாரத்தில் இருக்கிற ஜாதி, இந்தியாவுடைய வெளியுறவு துறை அமைச்சர்லேருந்து வெளியுறவுத்துறை செயலாளர்லேருந்து ஊடகங்களை கட்டுப்படுத்துகிற வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஜாதி, அவங்களுடைய ஜாதி பாரம்பரியத்தை பாதுகாக்கணும். ஜாதி கட்டமைப்பில் அவங்க உச்சத்தில் இருக்காங்க. அந்த சிவாச்சாரியார்கள் பூசை வைக்கிறவங்க வீட்டு பிள்ளைங்க தொடர்ச்சியாக பூசை வச்சுக்கிட்டு இருந்தால் தான் இந்த ஜாதி கட்டமைப்பில் அவங்க மேலே அப்படிங்கிறதையும் அவங்க பாதுகாக்க முடியும். ஒட்டு மொத்தமாக விஸ்வகர்மாவை ஆதரிக்கிறவங்க எல்லாரும் ஜாதியை ஆதரிப்பாங்க, ஜாதி ஆதரிக்கிறவங்க விஸ்வகர்மா ஆதரிக்கிறவங்க எல்லாரும் சனாதனத்தையும் ஆதரிப்பாங்க. கடைசியாக சனாதனம் ஜாதி பார்க்காது அப்படின்னு நமக்கே அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுதான் ஒரு ஒரு ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதியிலிருந்து ஜாதியை பாதுகாக்கிறதுக்கு திட்டம் போட்டு வேலை செய்து இந்த பிஜேபி RSS அதை தமிழ்நாடு எதிர்க்குது. அது அவங்களுக்கு பெரிய வன்மமாகவும் வன்முறையாகவும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் சொல்வது போல் வந்து தமிழகத்தில் வந்து நிறைய படித்த இளைஞர்கள் வந்து முடிச்சுட்டு சுயதொழில் தொடங்குறதுக்கு வந்து கடன் கேட்டு வங்கியில் அலையிறதை பார்க்க முடியுது. அந்த இதில் வந்து இது மாற்று கருத்தாகவே இருந்தாலும் அந்த மாதிரியான திட்டங்களுக்கு இவங்க ஒன்றிய அரசு பணம் வழங்கி இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய சுயதொழில்கள் வளர்ந்திருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. உங்களுடைய விரிவான கருத்துக்கு நன்றி.
நன்றி.